இன்றைக்கி பூரியும் கூடவே வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி கடலை மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றி இந்த பூரி கிழங்கு மாதிரி பண்ணுவோம்ல, அது மாதிரி வந்து பண்ண போகிறோம். இப்போ பூரி மாவு பிசையிறதுக்கு கோதுமை மாவு, ரவை, கொஞ்சமாக சுகர், கொஞ்சமாக வந்து உப்பு, அப்புறம் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கை நிற்கிற அளவுக்கு வந்து வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி வந்து ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சப்பாத்தியாக இருந்தாலும் பூரியாக இருந்தாலும் அந்த மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்க தண்ணி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் நிறைய பிசைஞ்சேன்னா இந்த மிக்சியில் பிசைவேன், இல்லைன்னா கையிலே பிசைஞ்சிக்கலாம். நான் சில டைம் வந்து கொஞ்சமாக மாவு ஒரு பத்து பூரி அந்த மாதிரி வர்ற மாதிரி பிசைஞ்சேன்னா சும்மா மாவு, கோதுமை மாவு, உப்பு, தண்ணி வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைவேன், இல்லைன்னா அப்படியே வந்து டைட்டாக பிசைஞ்சிடுவேன். நான் நிறையா ஒரு நாற்பது பூரி ஐம்பது பூரி பண்ணுறோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி கொஞ்சம் ரவை, அப்புறம் வந்து கொஞ்சம் சுகர் இது மாதிரிலாம் வந்து சேர்த்துப்பேன். நீங்கள் வந்து பூரிக்கு மாவு பிசைகிறப்ப என்னென்ன சேர்த்து பிசைவீங்கன்னு சொல்லுங்கள். மிக்சியிலேருந்து எடுத்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுல கொட்டி அதை கொஞ்சம் நேரம் நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா மேலே அப்படியே தடவி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மேலே வந்து மாவு காயாமல் இருக்கும். கொஞ்சம் நேரம் வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பூரிக்கிழங்கு வைக்கிறதுக்கு, பூரிக்கிழங்கு இல்லை, நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் அது பூரிக்கிழங்கா இல்லை என்னென்னு. ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்புலாம் சேர்த்து நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்குறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கங்க, இல்லைன்னா வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் சும்மா இன்றைக்கி ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இது பண்ணுறேன். இன்னும் வந்து குரு சிக்கன் குருமா தனியாக வச்சுக்கிட்டே அது சாப்பிடாதவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து இது பண்ணேன். அந்த ரெசிபி வந்து நான் தனியாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கூடவே வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஒரே ஒரு தக்காளி சின்னதாக வந்து சேர்த்துக்குங்க. இது ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, பாதி வதங்கினாலே போதும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து பச்சை வாசம் போனதும் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் கடலை மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சு அதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து கிழங்கு போடுற ஐடியாவே கிடையாது, சும்மா தக்காளி வெங்காயம் மட்டும்தான் போட்டு வைக்கலான் இருந்தேன். தெரியாமல் இதில் கொஞ்சம் உப்பு அதிகமாக வந்து சேர்த்துட்டேன். அதனால் வந்து எதுலேயுமே வந்து உப்பு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு சேர்த்தோம்னா அந்த உப்பை வந்து எடுத்துருமாமா. நான் மறுபடியும் கடலை மாவு கரைச்சி ஊற்றி இல்லைன்னா வெங்காயம் வதக்கி போட்டு பண்ணால் இன்னும் நிறைய ஆயிரும், அது வேஸ்ட் ஆயிருங்கிறக்காக நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு உள்ளே கட் பண்ணி போட்டுட்டு அது நல்லா ஃபஸ்ட்டு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். நான் உருளைக்கிழங்கு போட்டதுனால கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா விட்டேன். உருளைக்கிழங்கு வெந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி மறுபடியும் கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்க்குறதுனா வேக வச்சு தோல் உரித்து வச்சு லாஸ்ட்டாக சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.